மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக உள்ள பஸ் நிலையத்தில் இன்று காலை கூடிய பொதுமக்கள் காற்றாலை மின்சார திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கவன ஈர்ப்பில் ஈடுபட்டனர். அருட்தந்தையர்கள், மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர். இதனையடுத்து எதிர்ப்பில் ஈடுபட்ட மக்களுக்கும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
அந்த காற்றலை கோபுரங்களை அமைப்பதற்கான எல்லா உபகரணங்களையும் கொண்டு வருகின்ற நடவடிக்கை இரண்டு நாட்களாக நடைபெறுகிறது. அதை நாங்கள் உள்ளே அனுமதிக்கின்ற பொழுது இந்த திட்டத்திற்கு மக்களை நாங்கள் அனுமதிக்கிறோம், மக்களை கொலை செய்வதற்கு அனுமதிக்கிறோம் என்ற அந்த நிலைப்பாடு உருவாகும் என்ற அந்த எண்ணம் இருக்கிறது. அந்த தான் உறுதிப்பாடு. அவை எந்த விதத்திலும் அதை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. அந்த காற்றலை திட்டத்தை நீங்கள் வேறொரு இடத்துக்கு லொகேஷனை மாற்றலாம், வேறொரு இடத்துக்கு மாற்றும்படி தான் நாங்கள் கேட்கிறோம். அதை தடை நிறுத்த நிறுத்தம் பண்ண நாங்கள் கேட்கவில்லை.
ஒரு கட்டத்தில், ஒரு காலகட்டத்தில் இந்த தீவில எந்த மக்களும் குடியிருக்க முடியாத ஒரு பெரிய நிலைமை வரும். ஆகவே அதற்கு எதிராக நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து, எல்லா மக்களும், எல்லா சமய மக்கள், இன மொழி பேதமின்றி அனைவரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும்.
இன்றைய கலந்துரையாடல் தொடர்பில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் நாம் வினவினோம்.
காற்றாலை வேலைத்திட்டங்களை மேற்கொண்டு வரும் பொழுது பொதுமக்களின் எதிர்ப்பு தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. இது தொடர்பாக கடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக மேல்மேதங்கிய ஜனாதிபதி அவர்களின் கவனத்துக்கு கொண்டு சென்று அவரது தீர்வினை பெறும் வரை இந்த வேலைத்திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்துவதற்குரிய செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறு நாங்கள் இரண்டு நிறுவனங்களுக்கு கடிதம் அனுப்பிய போதும் தற்போது வரை அவர்கள் வேலையை தொடர்ந்து வண்ணமே இருக்கின்றார்கள். வருகிற பதினைந்தாம் தேதி பத பதினொன்றரை மணிக்கு மின்சக்தி அமைச்சரின் தலைமையிலே மாவட்ட செயலகத்திலே ஒரு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திலே தற்பொழுது முன்னெடுக்கப்படுகின்ற காற்றாலை தொடர்பாக இறுதி முடிவுகள் எடுக்கப்பட்ட இருக்கின்றது.
இதனிடையே மன்னார் காற்றாலை மின்சார திட்டத்திற்கு திருகோணமலையிலிருந்து கனரக வாகனங்களில் நேற்றிரவு உபகரணங்கள் கொண்டுவரப்பட்ட போது எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. தள்ளாடி பகுதியில் நேற்றிரவு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட போது அருட்தந்தையர்கள், அரசியல்வாதிகள், சிவில் செயற்பாட்டாளர்கள், போலீசார் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் பிரசன்னமாக இருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
நாங்கள் சாதாரண ஒரு குடிமக்கள் மன்னாரில் வாழ்றாங்க. இந்த டிசிசி மீட்டிங் எல்லாரும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு, தனி எடுக்கல. உங்களை ராஜாங்க அமைச்சர் முதல் கொண்டு சைன் பண்ண ஒரு முடிவு.
என்னத்துக்கு அந்த டிசிசி மீட்டிங்?
டிசிசி மீட்டிங் தேவை வைக்காதீங்க. ஒவ்வொரு முறையும் ஒன்றரை மணி நேரம் காட்டாலையை பற்றி வைக்கிறோம்.
டிசிசி வராதீங்க, வைக்காதீங்க.
நீங்கள் இது நாங்கள்.